63 நாயன்மார்களில் தீட்சை கொடுத்தவர்களும் இல்லை, தீட்சை பெற்றவர்களும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இன்னும் எல்லா தப்புகளும் பண்ணிவிட்டு தீட்சை வாங்கினா மோட்சம் போக முடியுமான்னு சாமி கேட்குறாரு. எல்லா தப்புகளும் பண்ணிட்டீங்க, தீட்சை வாங்கிட்டீங்கன்னா மோட்சம் போயிட முடியுமா? கிடையாது. அவங்கள்ட்ட மன விருப்பத்தை பொறுத்தனது. ஆனால் அது முடிவானது அல்ல. சாமி வந்து அதுலேருந்து கரெக்டாக தெளிவு கொடுத்துட்டு குரு என்பவர் இடத்துல நின்றுட்டு வெளியே வந்துடுவார். துறவிகள் அப்படின்னு வர உலகம் ஃபுல்லாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பெக்கர்ஸ் இருக்கான். உலகம் ஃபுல்லாக பிச்சைக்காரன் அப்படிங்கிற பேரில் இருக்காங்க. உலகம் ஃபுல்லாக முதியோர் இல்லம் இருக்குது. உலகம் ஃபுல்லாக அனாதை இல்லங்கள் இருக்கிறது. அப்போ அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், உடல் ஊனமுற்றவர்கள், பிச்சைக்காரர்கள், இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்களே, அப்போ அதுக்கு இங்கே நீங்கள் இங்கே சொல்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி வரும். ஏன்னா நம்ம இன்னைக்கு உலகம் போயிட்டோம், வெளிநாடுகள்லாம் போயிட்டோம். அப்போ நம்ம அதை யோசனை பண்ணுவோம். சாமி அதுதான் எழுதுறாரு. உலகத்துலலாம் இருக்கிறது அவங்க அந்த மாதிரி கர்மாவில் வினைகளின் மூலமாக வர்றாங்க. ஆனால் இங்கே வரவங்க துறவிகள். இங்கே இறைவனை மந்திரத்தை உபாசனை பண்ணிட்டு துறவிகள் வராங்க. அந்த துறவிகளில் போலி துறவிகள் இருக்கிறாங்க. அப்பா அம்மா சண்டையில் துறவி, கணவன் மனைவி சண்டையில் துறவி, மாமியார் மருமகள் சண்டையில் துறவி, வறுமையில் துறவி ஆகிறான், உடல் ஊனமனா துறவி ஆகிறான், ஏழாமையினால துறவி ஆகிறான், தன்னை பொச்சு வச்சு சாமி கும்பிடான்னு துறவி ஆகிறான். அந்த மாதிரி நிறைய துறவிகள் இருக்காங்க. மெய் துறவி காண்பது அரிது. நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாம் பொய் துறவிகள் இருப்பாங்க. அதில் மெய் துறவி ஒருத்தர் வருவார். நீங்கள் சாப்பாடு போட்டுனே இருந்தீங்கன்னா அந்த துறவிகள் வாழற பாரத பூமியாக இருக்குது நம்மளது. அதனால் இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்து அவங்க துறவியாக வரவங்க இருக்காங்க. அந்த துறவியாக வரும் பொழுது அது பெரிய விஷயம். அது கூட அவ்வளோ சாதாரண வர முடியாது. அது சாமி எழுதுகிறாரு. அவர்கிட்ட வந்து எல்லாரும் சாமி எனக்கு மோட்சம் போகிறதுக்கு எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் அது எழுதுகிறார், சொல்கிறார். எல்லாரும் என்கிட்ட மோட்சம் போகிறது கேட்டாங்க. போரி திருப்போரூர் முருகா என்கிட்ட மோட்சம் போகிறது எல்லாம் கேட்குறான். எல்லாரும் அவன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லி துறவரத்தை கொடு, துறவரத்துக்கு வான்னு சொன்னேன். அவன் வீட்டை விட்டு வரமாட்டேங்கிறான். அவன் அதுக்கே தயார் இல்லாதவன் அவன் எப்படி மோட்சத்துக்கு போக முடியும்? அதனால் துறவுக்கு வரணுன்றது என்னென்னா, அதில் ரெண்டு துறவு இருக்குது. புறத்துறவு, அகத்துறவு அப்படின்னு இருக்குது. அதில் ரெண்டு இருக்குது, இல்லற துறவு, துறவற துறவு. கவனிச்சு பாருங்கள், துறவற துறவுன்னு ஒன்று இருக்குது, இல்லற துறவுன்னு இருக்குது, அகத்துறவுன்னு ஒன்று இருக்குது, புறத்துறவுன்னு ஒன்று இருக்குது. எப்படி இப்படிலாம் பிரிக்கிறா பாருங்கள். துறவை பிரிக்கிறது இப்படி இருக்குது. இதெல்லாம் துறவற இயல் அப்படிங்கிற இடத்துல காசி தகராலய ரகசியத்தில் கொடுக்குறாரு. அகத்துறவு தான் பிரதானம்.
அப்புறமா இல்லற துறவே பயிற்சி எடுக்கணும். அப்புறம் அது துறவு தானால் வரும். நீ எடுத்த உடனே துறவுக்கு நேராக போய் நீங்கள் மேஷம் போட்டிங்கன்னா அது டூப்ளிகேட்டில் போய் மாட்டிக்குவாங்க. ஆனால் எடுத்த உடனே நேராக இங்கே போகிறோம் அங்கே போகிறோம் அதெல்லாம் வேணாம், நீ குடும்பத்தோடு இரு, இல்லற துறவில் இரு, அதில் அகத்துறவு பயிற்சி எடு, அதுக்கப்புறம் உனக்கு புறத்துறவு வரும். அதுக்கப்புறம் நீ துறவற துறவுக்கு போவேன், இல்லற துறவுலேருந்து துறவற துறவுக்கு போவேன். நல்லா புரியுதா கவனிச்சு பாருங்கள். முதல்ல நீங்கள் அகத்துறவுக்கு பயிற்சி எடுக்கணும். புறத்துறவு அகத்துறவு. அதில் வெளியே தாடி மீசை கொட்டை உத்ராட்சம் போட்டு எல்லா தப்பும் பண்ணிட்டீங்கன்னா தப்பாயிடுச்சு. அதில் முதல்ல அதுக்கு போகக்கூடாது. முதல்ல அகத்துறவுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி இப்போ சொன்ன பாருங்கள், இந்த சரவண பவ மந்திரத்தை இப்படியே சுத்தசினே வரும்பொழுது உங்கள் ஆன்மா துறவுக்கு வரணும். உடம்பு துறவுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. அப்போ மனம் துறவுக்கு வர வச்சிட்டிங்கன்னா அதன் பிறகு ஆன்மா துறவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உடம்பு துறவுக்கு வந்துடும். அது பயிற்சி எடுக்கணும், அதுதான் நமக்கு பிரதானம். அப்போ அகத்துறவு ஃபஸ்ட்டு எடுக்கணும், அப்புறம் புறத்துறவுக்கு வரணும், அப்புறம் இல்லற துறவு விட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் காலம் உங்களை துறவற துறவுக்கு அழைச்சின்னு போகும். நம்ம சித்தாந்தத்தில் காலம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. கலை, நியதி, காலம், வித்தை, அராகம், புருடன் அப்படின்னு இருக்குது. மனப்பாடம் பண்ண சொல்கிறது அதே இல்லை. அதனால் ஒரு காலம் முதல்ல ஒரு மாங்காய் புளிப்பாக தான் இருக்கும், அதே மாங்காய் பின்னாடி இனிப்பாயிடும். முதல்ல புளிப்பாக இருந்த மாங்காய் நவோ அதே தான், பின்னாடி எப்படி இனிப்பாகுது? புளிப்பாக இருக்குது எப்படி இனிப்பாகுது? முதல்ல நுங்கு மதுரை சுவையாக இருக்குது, பின்னாடி அந்த சுவையெல்லாம் போகுது. காலம் என்கிற ஒரு இடத்துல வரும்பொழுது இந்த துறவு நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சித்திக்கும். அதுக்கு நீங்கள் சுவாமிகிட்ட வந்து பயிற்சி எடுத்து, சுவாமிகிட்ட வந்து தான் எடுக்கணும் இல்லை, இந்த மாதிரி கேட்டு இந்த மாதிரி எழுதி வச்சு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சமாக கேட்டு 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 ரிப்பீட் பண்ணி நீங்கள் ஒரு 10 பேர் 20 பேருக்கு சொல்லி கொடுத்து அப்படியே நீங்கள் பயிற்சி எடுத்து இன்னும் கொஞ்சம் கேட்டு கேட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 4000 5000 பாடல்களோடு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுவேன். நீங்கள் உட்காந்து வீட்டில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். அகத்துறவுக்கு பயிற்சி எடுத்தீங்கன்னா தான் புறத்துறவுக்கு வர முடியும். புறத்துறவுக்கு பயிற்சி எடுத்தால் தான் இல்லறத்துறவுலேருந்து விலக முடியும். இல்லறத்துறவுலேருந்து விலகினா தான் துறவற துறவுக்கு போக முடியும். துறவு தனியாக துறவி அப்படி வந்தவங்க தான் திருவண்ணாமலையில் இருக்க ரமணர் போன்றவங்கெல்லாம் துறவற துறவில் வராங்க. அந்த துறவில் வந்ததுக்கு பிறகு தான் மோட்சத்துக்கு போக முடியும் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. ஆனால் 63 நாயன்மார்கள் அப்படியே போனாங்கல்ல, குடும்பத்தோடு இருந்து போயிருக்காங்க. அவங்க இல்லற துறவுலேயே இருந்து போயிருக்காங்க, அவங்க அகத்துறவுலேருந்தே போயிருக்காங்க. அதனால் நம்ம முதல்ல நம்ம அகத்துறவுக்கு தான் ஃபஸ்ட்டு எல்கேஜி அட்மிஷன் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரது எல்லாமே. இதுவும் சாமி நூல் நான் படித்தது எனக்கு புரிஞ்சது தான் சொல்லித்தரேன். நீங்கள் படித்து உங்களுக்கு வேறு ஒன்று தெரிஞ்சுக்கலாம். இது நான் சொல்கிறது முடிவு கிடையாது.
நான் சொல்கிறது ஒரு ஆரம்பம், எனக்கு தெரிஞ்சது நான் படித்து நான் ஒப்பிச்சின்னு இருக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் இன்னொன்று, நீங்கள் சாமி நூல்கள் கேட்டால் வாங்கி கொடுக்க தயார். நீங்கள் படித்து நீங்கள் ஏதாவது கண்டுபிடிக்கலாம், உங்களுக்கு சாமி ஏதாவது உணர்த்தலாம். உங்களுடைய வினவி பயன், இப்போ குருவோட அனுகிரகம் நல்லா இருந்ததுன்னா, முருகனுடைய அனுகிரகம் நல்லா இருந்தால், உங்கள் குலதெய்வம் இன்னும் நல்லா வேலை செஞ்சால், உங்கள் அப்பா அம்மா நல்ல புண்ணியங்களை பண்ணி தர்மங்களை பண்ணியிருந்தாங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் நல்ல பாக்கியம் கிடச்சி இன்னும் வேகமாக மேலே ஏறலாம். பட்டினத்தார் பின்னாடி போகிறாரு, பத்திரகிரியார் முன்னாடி போகிறாரு, சீடர் முன்னாடி போகிறாரு, குரு பின்னாடி போகிறாரு. இது நம்ம நாட்டில் நடந்த விஷயங்கள் தான். அதனால் யாருக்கு என்ன நிலைச்சிருக்கும், எதுக்கு நிர்ணயங்கிறது காலம்தான் நிர்ணயம் பண்ணும். அதனால் அந்த காலத்தை நீங்கள் கிடைக்கிற, நம்ம தமிழ்னா பிறந்து கொஞ்சோண்டு கிடைச்சிருக்க கொஞ்சோண்டு காலத்தில் தமிழ் மொழியிலே இந்த விஷயங்கள் கொடுத்துருக்கும் பொழுது நம்ம அருளாளர்கள் சொல்கிறது, இந்த பூமி பாரத பூமி இறைவனுக்காக சாதுக்களை அர்ப்பணித்த பூமி. அதனால் இந்த சாதுக்களுக்கு துறவிகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால நம்மளுடைய பாரத பூமி உலகத்தில் சிறந்த பூமியாக இருக்குது. அப்போ இந்த பாரத பூமியில் துறவிகளுக்கு சாதுக்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கும் பொழுது துறவிகள் இல்லையானால் இல்லறத்தான் இல்லைன்னு எழுதுகிறார். துறவிகள் வாழணும்னு சாமி எழுதுகிறார். அந்த துறவி லட்சணங்கள் வேறு. துறவி லட்சணம்னு சொன்னால் ஒரு துறவி மூணு வீட்டில் தான் பிச்சை எடுக்கணும். 12 மணிக்கு பசி எடுக்கும்பொழுது வரணும். 3 வீட்டில் தான் பிச்சை கேட்கணும். 3 வீட்டில் என்ன கொடுத்தாலும் சிவார்ப்பணம் சாப்பிடணும். 3 வீட்டில் எதுவும் கொடுக்கலன்னா தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்தணும். 12 மணிக்கு தான் போய் கேட்கணும் பசி நேரத்தில். சூரியன் அவங்களுடைய நிழல் வந்து நடு நிசியில் இருக்கும் பொழுது நிழல் வந்து பூமியில் விழக்கூடாது. அந்த நேரத்தில் துறவிகள் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு துறவி ஒரு 3 நாளைக்கு மேலே ஒரு ஊரில் இருக்கக்கூடாது. அந்த ஊர் பற்று வந்துடும். அது ஊர் பற்றும் துறக்கணும். இப்படிலாம் இருக்குது. சாமி அந்த வகையில் தான் அவருடைய உணவை 12 மணிக்கு சாப்பிடுவார். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவார். அந்த ஒரு வேளை உணவில் உப்பு இருக்காது, புளி இருக்காது. நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு வேளை தான் சாப்பிடுவார். அந்த ஒரு வேளை உணவில் உப்பும் இருக்காது, புளியும் இருக்காது. பச்சரிசி, பாசி பருப்பு, நெய், இந்த உணவு தான் அவருக்கு கொடுப்பாங்க. இந்த உணவு 12 மணிக்கு சாப்பிடுவார். அதுதான் அத்தியாச்சிரம துறவுன்னு பேர். துறவில் அத்தியாச்சிரம துறவுன்னு ஒரு துறவு. அந்த துறவு பாம்பன் சாமியில் கை கொண்டார். அந்த விதிப்படி 12 மணிக்கு தான் சாப்பிடணும். இன்றைக்கி 12 மணிக்கு ஒரு வேளை தவறிட்டால் மறுநாள் 12 மணி தான் சாப்பிடுவார்.
காம்ப்ரமைஸ் கிடையாது. நீங்கள் 12 மணிக்கு சாப்பிடணும். அந்த உணவில் பச்சரிசி, பாசிப்பருப்பு, நெய் இருந்தால் தான் உணவு தான் சாப்பிடுவார். மற்ற வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது அவர் உணவில். தொட்டுக்கு தனியாக வேணும், கொஞ்சம் உப்பு வேணும், இதெல்லாம் கிடையாது. அதோட மறுநாள் 12 மணி தான் சாப்பிடுவார். அது ஒரு சேர் அளவுன்னுவார். அந்த ஒரு சேர் அளவுக்கு ஏதோ ஒரு கிராம் கணக்கு கொடுக்குறாங்க, அந்த அளவு தான் சாப்பிட்ருக்காரு. இப்படி தான் வாழ்ந்துருக்காரு. அதுக்கும் கூட ஒரு வீட்டில் போய், ஒரு ஊரில் போய், ஒரு வீட்டில் போய் அந்த வீட்டில் உணவு கேட்கும் பொழுது அந்த வீட்டில் அவங்க சைவமாக இருக்கணும். அவங்களுக்கு நியாயமான வருமானம். உங்களுக்கு என்ன வேலை செய்கிறாங்க, என்ன வருமானம்னு கேட்பார். அவன் வேலை செய்கிறேன், அரசு வேலை செய்கிறேன், போஸ்ட் ஆஃபீஸ் வேலை செய்கிறேன், இங்கே வேலை செய்கிறேன் என்னன்னா சாப்பிடுவார். அவங்க தவறான தொழில் செஞ்சுன்னா அவங்க வீட்டில் சாப்பிட மாட்டார் சாமி. அவங்க நான்வெஜ்ஜாக இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டார். இப்படி தான் இருந்திருக்கார், வாழ்ந்திருக்கார் சாமி. அப்படின்னா எப்படி பாருங்க, ஒரு உணவு கூட, உணவு கொள்கை கூட ஒரு துறவி போய் கேட்கும்பொழுது இவங்களுடைய புண்ணியம் அவங்களுக்கு போயிடும். அதனால் இவர் எங்கேயும் போய் கையேந்து சாப்பிடக்கூடாது. அதுதான் சைவ சித்தாந்தத்திலையும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அத்தியாச்சிரம துறவு. அதுதான் பாம்பன் சுவாமியுடைய சித்தாந்த கொள்கை பிரதானமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் ஒரு வகை. இப்போ நான் முதல்ல உங்களுக்கு சொன்னது நம்ம பொருளை தேடியும் அருளை தேடியும் உங்களுக்கு சொல்லி கொடுத்த சரவணபவ மந்திரம். இப்போது சாமியோட வரலாறு இன்னொரு பகுதியாக வச்சுக்குவோம். இன்னொரு விஷயம் நம்ம சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிங்க. நம்ம என்ன செய்யணும்? இப்போது இந்த இதில் டிவியை திறந்தாலே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி என்னென்னோ போட்டு உங்களை மிரட்டுறாங்க. இதெல்லாம் பாம்பன் சுவாமி வந்து அவர் ஒரு குரு வழிபாட்டு, ஒரு முருகன் வழிபாட்டில் இருக்கவர். அவர் இவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களை பார்த்தாருன்னா எப்படி இருப்பார்? அப்போ அவர் அன்றைக்கே எழுதி வச்சார். 100 வருஷம் முன்னாடி இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிட்டுருக்கார். 9 பாட்டு எழுதுவார். முருகப்பெருமான் பிறக்கும் பொழுதே அவர் கூடவே அம்பாளுடைய நவரத்த சிவ புராண கதை பெருசாக போயிடும். நம்ம அம்பாளுடைய சிலங்கையில் ஓடி அந்த உஷ்ணம் தாங்காமல் அம்பாள் சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து 6 பொறிகள் போகிறது. அதை 5 பூதங்கள் தாங்குது. நெருப்பு பூதமாக வருது, அது காற்று பூதத்தில் எடுத்துன்னு போகுது, அது ஆகாய பூதமாக போகுது, அது நீர் பூதமாகிய சரவண பொய்கையில் வருது, அது மண் பூதமாகிய குழந்தைய 6 தான் குழந்தையாகுது. இது குமரகுருபர் ஏற்கனவே கொடுத்துருவார். அதே இடத்துல இந்த இவர் இந்த நெருப்பு வந்த உடனே தாங்க முடியாமல், வெப்பம் தாங்க முடியாமல் அம்பாள் எழுந்து ஓடும் பொழுது அம்பாள் பாத்திர சலங்கையிலிருந்து நவரத்ன கல் வெளியே விலகி விழுந்து 9 தேவிகள் உருவாகிறாங்க. மாணிக்கவல்லி, மரகதவல்லி, வைடூரியவல்லி, வைரவல்லி அப்படின்னு சொல்லி 9 தாய்கள் உருவாகிறாங்க, தேவிகள். அது லலிதா நவரத்ன மாலைன்னு சொல்லி அகத்தியர் இந்த பாட்டு எழுதியிருப்பார். இந்த 9 பாட்டை பாடினீங்கன்னா லலிதா நவரத்ன மாலையை பாடினீங்கன்னா நவகிரக தோஷம் விலகும்னு எழுதியிருப்பார். அகத்தியரில் வரும். அதே போல் பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் தம்பிகள் வீரவாகுத்தேவர், வீரமகேந்திர தேவர், வீரமகேச தேவர் அப்படின்னு சொல்லி 9 பேர் பேரில் 9 பாட்டு எழுதிடுவார். நவரத்தின கலிவிருத்தம் அப்படின்னு எழுதிடுவார். நவவீரர் நவரத்தின கலிவிருத்தம், நவவீரர் நவரத்ன கலிவிருத்தம். இது ஏன்னா முருகப்பெருமானும் 9 தம்பிகளும் சூரபத்மன்கிட்ட போருக்கு போகிறாங்க. அந்த சூரபத்மன் என்ன பண்ணுறாருன்னா நவகிரகங்களே ஜெயிலில் போட்டார். இப்போ இன்றைக்கி எந்த ராகு கேது சனி பேச்சுக்காக நம்ம பயப்படுறோமோ இந்த கிரகங்களையே ஜெயிலில் போட்டு வச்சிருக்காரு சூரபத்மன். அப்படின்னா சூரபத்மனுடைய பலம் எப்படிப்பட்டதுன்னு பாருங்கள். அந்த இடத்துல மீட்டு கொண்டு வர்றதுக்கு போனவங்க முருகப்பெருமான் தம்பிகள் 9 பேர். இப்போ நான் சொன்ன முதல்ல சொன்ன பாருங்கள், ரெட்டுற மொழிதல். ஒன்று நவவீரர்கள் மேலே பாடினா போல இருக்கும், இன்னொன்று முருகன் மேலே பாடினா 6666 பாட்டில் இது கவுண்ட் பண்ணி 9 வந்துடும். முருகனையும் கும்பிட்டா போல இருக்கும், நவவீரரையும் கும்பிட்டா போல இருக்கும், நவகிரக தோஷமும் விலகிடும். கவிக்கு ஒரு கற்பூர தெய்வம் ஏற்றுக. சாமி எழுதி வச்சிருக்காரு. 9 பாட்டு எழுதிட்டு நவவீரரை கும்பிட சொல்லி ஒரு ஒரு பேரையும் சொல்லி கும்பிட சொல்லிட்டு கற்பூரம் ஏற்றி கும்பிடுங்க. கவிக்கு ஒரு கற்பூர தெய்வம் ஏற்றுக, பலன் பூரணம் அப்படின்னு விடுவார். இதுலேருந்து நீங்கள் ரகசியம் தெரிஞ்சுக்கணுன்னா நவகிரக தோஷம் விலகும்னு அர்த்தம். நவகிரகங்களை ஜெயிலில் போட்டாச்சு, நவகிரகங்களை மீட்டு கொண்டு வர்றாங்க. அப்போ கொண்டு வரும்பொழுது அவங்க வந்து நவகிரகங்களை மீட்டு கொண்டு வர்றதுனால நவவீரரை கும்பிடும் பொழுது நமக்கு அவங்களால பாதிப்புகள் வராது, கும்பிடுறவங்களுக்கு பாதிப்பு வராது. இதுதான் அதில் சூட்சும ரகசியம். பெரிய தெய்வம் முருகன், அந்த மந்திரங்களை எடுத்து உச்சரிக்கிற ஒருத்தருக்கு நவகிரக தோஷம் கெடுபலன் பண்ணாது. இதுதான் சாமி கொள்கை. பெரிய தெய்வம் முருகப்பெருமான், அவருடைய தம்பிகள் 9 பேர் பேரையும் சேர்த்துக்கிருக்கோம், முருகனையும் அதை சேர்த்துருக்குறோம். அப்போ நவகிரகங்கள் அவங்கள ஜெயிலேருந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நவகிரகங்கள் நமக்கு கெடுபலன் பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த பாட்டினுடைய சூட்சம ரகசியம். நவவீரர் நவரத்தின கலிவிருத்தம். இந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா யாருக்கு வேணாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுவாங்க, புக்கு வேணாலும் புக்கு வாங்கி அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அதை படித்து நீங்கள் கேட்டு அதை வெற்றி பெறுறது உங்கள் கையில், உங்களுடைய ஆன்மாவில் தான் இருக்குது. யாருக்கு பாக்கியம் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். அதே போல் திருத்தொடையல்னு ஒரு பாட்டு எழுதுவார்.